வைத்தியர்களை பொருளாதார ரீதியில் வலுவடைய செய்ய வேண்டும் என்பது தொடர்பாக பல கோரிக்கைகள் அடங்கிய முன்மொழிவொன்றினை நாங்கள் ஏற்கனவேயும் சமர்ப்பித்திருந்தோம். எனவே இந்த எதிர்காலத்தில், கிட்டிய எதிர்காலத்தில் வரவிருக்கின்ற இந்த வரவு செலவு திட்டத்திலும் கூட இது தொடர்பாக கவனத்தில் எடுக்கப்பட வேண்டும். நாட்டில் வேலை பார்க்கின்ற வைத்தியர்களுடைய செயற்றிறன், அவர்களுடைய தகைமை, அதே போன்று சந்தை பெறுமதி என்பன தொடர்பாக கருத்தில் கொள்ளப்பட்டு வைத்தியர்களுக்கென பிரத்யேகமான விசேடமான ஒரு சம்பள கட்டமைப்பு உருவாக்கப்பட வேண்டும். வைத்தியர்கள் விசேட வைத்திய நிபுணர்களுக்கென விசேடமாக பிரத்யேகமாக கருதப்படுகின்ற டிஏடி கொடுப்பனவு மீள் திருத்தம் செய்யப்பட வேண்டும். அரச நிர்வாகத்துறையில் இருக்கின்றவர்கள், இந்த வைத்தியர்கள் இந்த இருபத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஒன்பது என்ற டுவெண்ட்டி டூ நைன்டி நைன் சர்க்குலருக்கு உள்வாங்கப்பட வேண்டும். எனவே இந்த வைத்தியர்களுக்கும் அவர்களுடைய போக்குவரத்து தொடர்பான சலுகைகள் வழங்கப்பட வேண்டும். மேலதிக கொடுப்பனவாக வழங்கப்படுகின்ற இந்த கொடுப்பனவு ஒரு நிலையான கொடுப்பனவாக மாற்றி அமைக்கப்பட வேண்டும். இவ்வாறு வைத்தியர்களுடைய பொருளாதார ரீதியான பொருளாதார ரீதியான நியாயத்தை வழங்குவதற்கான ஒரு முடிவுகளை, கோரிக்கைகளை நாங்கள் முன்வைக்கின்றோம். வைத்தியசாலைகளில் காணப்படுகின்ற மருந்து பொருட்களின் தட்டுப்பாடுகள் முதலானவை தீர்க்கப்பட வேண்டும்.